அடியே அடியே சின்ன பொண்ணு, மாச கடைசியா வேற போச்சுடி. கையில காசு இருந்தா கொஞ்சம் குடுடி செலவுக்கு.
ஆமா, வாங்குற மொத்த சம்பளத்தையும் என்கிட்ட தானே குடுக்குறீங்க, வந்து என்கிட்ட கேக்குறீங்க, உங்க அம்மாட்ட தானே குடுக்குறீங்க, போய் அங்க கேளுங்க.
ஏட்டி, அம்மாவே குடும்ப செலவுக்கு காசு பத்தலைன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் எப்படி அவகிட்ட போய் கேட்க முடியும்? ஒரு 500 ரூபாய் இருந்தா குடுடி, சம்பளம் வந்தவன கொடுத்துறேன்.
ஆமா, இதே கதையை சொல்லி பல மாசமா 100, 200, 500, 1000ம்னு வாங்கிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா திரும்பி கொடுக்கவே மாட்டீங்களே. ஏங்க, நம்மளே குடும்பத்தை நடத்துறதுக்கு இம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல உங்க அத்தையும் அத்தை மகளும் வந்திருக்காங்களேங்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, வாரவுகளை வர வேணாம்னு நம்ம எப்படி சொல்றது?
ஆமா, உங்க அத்தைக்கும் உங்க அத்தை மகளுக்கும் வேற வேலை இல்ல. ஹச்சுன்னு தும்முனா இங்க வந்து இறங்கிருவாங்க.
சரி விடுடி, அண்ணே விடுன்னு உரிமையா வாராக. என்ன செய்யறது, நம்ம என்ன போங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு 10 நாளோ 15 நாளோ இருந்துட்டு போயிருவாங்கட்டி.
ஏங்க, அவங்க வந்தது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆனா உங்களுக்கு தான் குடும்பம் நடத்தவே காசு இல்லைன்னு சொல்றீங்களே, அதை கேட்கும் போது மனசு கொஞ்சம் வலிக்குது.
விடுடி சின்ன பொண்ணு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். வா அக்கா, நீ நல்லா இருக்கியா? எங்க போன தாட்டி வந்ததோட நெளிஞ்சு போன மாதிரி இருக்கே.
அத்தா, உங்களை பார்க்காம நான் நெளிஞ்சு போயிட்டேன் தான். நீங்க தான் நல்லா நெளிஞ்சு போயிருக்கீங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா?
இப்பவாவது நான் இங்க இருக்கிறது இவளுக்கு கண்ணு தெரிஞ்சுச்சே. நல்லா இருக்கேன் இருக்கா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா. அத்தா, நான் ஊருக்கு போனதுல இருந்து உங்களையே தேடிக்கிட்டே இருந்தேன். உங்களை எப்ப பாப்போம் எங்க பாப்போம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அத்தா. நீங்களே என்னை மிஸ் பண்ணீங்களா?
அது வந்து அது
என்னது இப்படி தடுமாறுறாரு? ஒருவேளை அர்க்கானிய மிஸ் பண்ணிருப்பாரோ?
சொல்லுங்க அத்தா.
அது வந்து அது இவ வேற முறைக்க முறைக்க பாத்துக்கிட்டு இருக்கா. இந்த அர்க்காணி வேற சும்மா இருக்க மாட்டாளே. அது வந்து அர்க்காணி உன்னை மிஸ் பண்ணதேன்னு செஞ்சேன்.
அத்தா, என்னை மிஸ் பண்ணீங்களா?
ஏய் எப்பா, அத்தான் நொத்தானு எனக்கு இருக்கிற கடுப்புக்கு ரெண்டு பேர் மூஞ்சிலையும் சுடுதண்ணியை புடிச்சு ஊத்தலாம் போல தோணுது.
அர்க்காணி, உனக்கு ஏதாச்சும் வேணுமாமா? வேணும்னா அத்தான்ட்ட சொல்லு, வரையில வாங்கிட்டு வரேன்.
சரிதா.
இந்த நெட்டை எனக்கு சரியான கொழுப்பு தான். இத்தனை வருஷமா இந்த வீட்டுல நான் இருக்கேன், என்னைக்காவது சின்ன பொண்ணு உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரா? அத்தை மகளை பார்த்த உடனே அப்படியே நடிக்கல்ல செய்யறாரு.
அத்தா, இந்த ஊர்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு அத்தா. வெளியிலேயே போக முடியல. எனக்கு பதநீர் இருந்தா வாங்கிட்டு வாங்க தான், குடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
பதநீர் தானமா வாங்கிட்டு வரேன்.
அப்படியே சன்ஸ்கிரீமும் வாங்கிட்டு வாங்க தான், நல்ல பிராண்டா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
என்னது சன்ஸ்கிரீமா? அது எங்கம்மா கிடைக்கும்?
மெடிக்கல்ல கிடைக்கும் அத்தா.
சன்ஸ்கிரீமும் எவ்வளவு இருக்கும் அர்க்காணி? என் பொண்டாட்டிலாம் யூஸ் பண்ணது இல்ல, அதான் கேக்குறேன்.
அத்தா, நான் பிராண்டிங் சன்ஸ்கிரீம் தான் போடுவேன். நான் போடுற சன்ஸ்கிரீம் 1000 ரூபாய் இருக்கும், வாங்கிட்டு வந்துருங்க.
1000 ரூபாயா?
செத்த இந்த நெட்டையன் இப்பதான் கை செலவுக்கு கூட காசு இல்லைன்னு சொன்னாரு. 1000 ரூபாய்க்கு சன்ஸ்கிரீமா?
சரிம்மா அர்க்காணி, 2 நாள்ல வாங்கி தாரேன்.
அக்கா, காலையில சாப்பாடு என்ன செய்ய போறீங்க?
சாப்பாடெல்லாம் ஒண்ணும் செய்யலமா. நேத்து சோறு மீந்து போச்சு, பழைய கஞ்சி தான் எல்லாரும் குடிக்கணும்.
பழைய கஞ்சியா? அக்கா, எனக்கு பழைய கஞ்சி குடிச்சா ஜலுப்பு புடிச்சுக்கும் அக்கா, எனக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் சாப்பிடணும் போல இருக்கு. அதை செஞ்சு தாங்கக்கா.
ஏ எப்பா, குடும்ப செலவுக்கே நாங்க காசு இல்லாம அல்லாடிக்கிட்டு கிடக்கோம். இவளுக்கு பூரியும் மசாலா உருளைக்கிழங்குமாம்ல.
அத்தா, உங்களுக்கும் பூரி மசாலா உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும்ல அத்தா?
ரொம்ப பிடிக்கும் அருக்காணி.
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அத்தை பூரி சுட்டு சுட்டு கொடுப்பாங்க, நம்ம தின்னுக்கிட்டே இருப்போம். போறதே தெரியாதுல அத்தா.
ஆமா அருக்காணி, இப்பெல்லாம் எங்க பூரி உருளைக்கிழங்கு கிடைக்குது? பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் கிடைக்குது.
அப்படியா அத்தா? நான் தான் வந்துட்டேன்ல. உங்களுக்கு பிடிச்சதை நான் அக்காட்ட விரும்பி விரும்பி கேக்குறேன். அக்கா விதவிதமா சமைச்சு போடுவாங்க. நீங்களும் நானும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா. நான் விதவிதமா சமைச்சு போடுறதுக்கு நீங்க உட்காந்து நல்லா திம்பிங்க.
அக்கா, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். நீங்க பூரியும் மசாலா உருளைக்கிழங்கு செஞ்சு வைங்க, வந்து சாப்பிடுறேன்.
சரிம்மா, சரி சரி.
அத்தா, நான் உள்ளக்க போறேன்.
போ அருக்காணி.
ஏ எப்பா, கொடுமையெல்லாம் தாங்க முடியல. என்னமோ ஃபாரினுக்கு போற மாதிரில எல்லாத்தையும் சொல்லிட்டு போறா. குளிக்க தானே போறா.
இந்த அருக்காணிக்கு எப்பயுமே என் மேல பாசம் அதிகம். ஐயோ, இவ வேற முறைக்க முறைக்க பாத்துக்கிட்டு இருக்காளே.
யோ என்னய்யா, இப்பதான் காசு இல்ல பணம் இல்லைன்னு புலம்பிக்கிட்டு கிடந்தீரு. அத்தை மகளை பார்க்கவும் வாயி பல மைல் தூரம் போகுது.
கேட்டி, அது வந்து அது வீட்டுக்கு வந்த விருந்தாட்டிக்கிட்ட மூஞ்சி முகரையுமா காட்ட முடியும்? அதான் சிரிச்சு சிரிச்சு பேசினேன்.
யோ, நீ யாரு எவருன்னு எனக்கு நல்லா தெரியும் ஐயா. யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசுவ, எப்படி எப்படி சிரிச்சு பேசுவ எல்லாம் எனக்கு தெரியும். இங்க பாரு, உங்க அத்தை மக பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் கேட்டிருக்கு. வீட்டுல ஒரு மளிகை பொருட்களும் இல்ல, உருளைக்கிழங்கு இல்ல, காய்கறிகளும் இல்ல. ஒழுங்கா மரியாதையா கடைக்கு போய் மளிகை பொருட்களும் காய்கறியும் வாங்கிட்டு வந்து போடு.
அடியே, என் கையில 10 பைசா இல்லடி.
உங்க அத்தை மகிட்ட மட்டும் சிரிச்சு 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 பேசிக்கிட்டு இருந்தீரு. அப்ப சொல்ல வேண்டியதானே, காசு இல்ல பணம் இல்ல அதெல்லாம் செய்ய முடியாது, பழைய கஞ்சி குடின்னு சொல்ல வேண்டியதானே.
அது வந்து அது
இங்க பாருயா, வந்தாவது போயாவாது. ஒழுங்கா மரியாதையை வாங்கி போட்டா செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா பழைய கஞ்சியை தான் கொடுப்பேன்.
அடியே அடியே சின்ன பொண்ணு.
அட போயா, சின்ன பொண்ணாவது பெரிய பொண்ணாவது.
அம்மா அம்மா அம்மா, நான் தாம்மா உங்க மையன் ரமேஷ்.
மருமகளை கூட்டிட்டு வந்துட்டியா?
கூட்டிட்டு வந்துட்டேமா.
எத்தே, உங்களுக்கு என்னத்தை செய்யுது? நான் ஊருக்கு போகும்போது மின்னல் மாதிரி படக்கு படக்கு படக்குன்னு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப படுத்த படுக்கையா கிடைக்குங்க. அம்மா ராதிகா, நிறைய வேலை செஞ்சு எனக்கு முடியாம போயிருச்சுமா. நீ வந்துட்டில, இனிமே எனக்கு நல்லா ஆயிரும்.
எம்மா, சாப்பிட்டீங்களா என்ன?
எங்கப்பா சாப்பிட, எனக்கு தோசை இட்லி கூட ஊத்த முடியல.
பட பட படன்னு வரவும் அப்படியே சோபால விழுந்து படுத்துட்டேன்.
ராதிகா, எங்க அம்மா சாப்பிடாம இருக்கவங்க தான் மயக்கப்பட்டு கிடக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ சீக்கிரமா அடுப்படிக்குள்ள போய் தோசை சுட்டு கொண்டு வாமா.
சரிங்க மாமா. அத்தே, உங்களுக்கு தோசைக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி வைக்கவா, தக்காளி சட்னி வைக்கவா? அம்மாடி, சரியா சாப்பிடாம நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு. சுள்ளுன்னு தக்காளி சட்னியே வையி. சரி தே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சுட்டு கொண்டு வரேன்.
அம்மா இப்படி படுத்த படுக்கையா கிடக்கியம்மா, வாமா ஆஸ்பத்திரி வேணா போயிட்டு வருவோம்.
இல்லடா ரமேஷ், எனக்கு வேலை செய்ய முடியாம இப்படி மயங்கி மயங்கி கிடக்கே. அதான் மருமக வந்துட்டால, இனிமே நல்லா இருவேண்டா.
சரிம்மா, சத்த ரெஸ்ட் எடு. அவ என்ன செய்யறான்னு நான் போய் பார்த்துட்டு வாரேன்.
போயிட்டானா? டண்டன கான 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 டண்டன கான டண்டன கான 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 டண்டன கான. எங்க தல எங்க தல டியாரு, சந்தி மந்தல கார்மாரு, மைதிலி காதலி என்னாரு, என எப்பவே சந்தோஷமா இருக்க சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே இந்த வீட்ல நான் எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்ல. படுத்து படுத்து சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம். என் மக மீனா இதற்குத்தானே ஆசைப்பட்டா. இவ வந்து மங்கு மங்கு மங்குன்னு வேலை பார்க்கணும், நானும் என் மகளும் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு. என் மகளுக்கு இப்பயே போனை போட்டு வர சொல்லணும். இந்த அடுப்படிக்குள்ள வந்து எத்தனை நாள் ஆச்சு? என் மாமியார் அடுப்படியை எப்படி வச்சிருக்கேன்னு பாரு. அங்கிட்டு இங்கிட்டுமா பொருட்களா கிடக்கு. நான் தான் அழகா அடுக்கி எடுத்து வச்சிருப்பேன். என் மாமியார் மட்டும் நல்லா இருந்திருந்தா நான் வந்த நேரத்துக்கு எனக்கு தோசையும் தக்காளி சட்னியும் வச்சு கொடுத்துருக்கோம். பாவம், அதுக்கு ரொம்ப முடியல. சீக்கிரமா அதுக்கு சரியாயிருச்சுன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு திரும்பவும் போயிருவேன். நம்மளாலலாம் இந்த அடுப்படியில கடந்து வெந்து நொந்து வேலையெல்லாம் பார்க்க முடியாது.
ராதிகா, தோசை சுட்டுடியாமா?
சுட்டுக்கிட்டே இருக்கேங்க.
ராதிகா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி. நான் உன்னை உங்க அம்மா வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரும்போது வேண்டாம் விருப்பமா தான் வந்த. ஆனா எங்க அம்மா முடியாம இருக்கிறத பார்த்து நீ எவ்வளவோ மனசு வருத்தப்பட்ட தெரியுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராதிகா.
அங்க ஒரு ஆளுக்கு முடியாம இருந்தா வேலை பார்க்கத்தாங்க செய்யணும். உங்க அம்மா நல்லா பின்னாடி நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
சரி ராதுக்குட்டி, தோசை சுட்டுட்டீங்கன்னா கூட அம்மாட்ட போய் குடுக்குறேன்.
இந்தாங்க மாமா.
ராதுக்குட்டினா ராதுக்குட்டி தான். இப்பதான் வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, டக்கு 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 டக்குன்னு வேலையெல்லாம் செய்யறா. ராதுக்குட்டி, அப்படியே எனக்கும் தோசை சுட்டுருமா, நானும் வேலைக்கு கிளம்பணும்.
சரிங்க மாமா. நான் சுட்ட தோசையே இப்படி வட்ட வட்டமா வருதே, நம்பவே முடியல.
அடியே ராதிகா, சீக்கிரமா தோசை எடுத்துட்டு வாடி.
இந்த வாரேன். சபா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வேலை செய்யறனால வேர்த்து ஊத்துதே. எப்பா எப்பா எப்பா.
அடியே ராதிகா, எங்க அம்மா சாப்பிட்டுட்டாகடி, தோசை சுட்டு கொண்டு வா, எம்புட்டு நேரண்டி ஆகுது.
இப்பதானே உங்க அம்மாவுக்கு 4 தோசை வச்சுட்டு வந்தேன். என்ன இப்படி அசுர வேகத்துல சாப்பிட்டு இருக்காங்க. இல்லடி முடியல முடியலன்னு சொல்லிட்டு தோசையை உள்ளக்க தள்ளிக்கிட்டே இருக்கு.
ஏ ராதிகா, எனக்கும் தோசை காலியா போச்சுடி, எடுத்துட்டு வா.
உங்களுக்கும் தோசை காலியா போச்சா? கடவுளே. ஒரு மனுஷன் ஒரு 4 தோசை சாப்பிடலாம், ஒரு 5 தோசை சாப்பிடலாம். என் வீட்டுக்காரர் 10 தோசை சாப்பிட்டுட்டாரு. என் மாமியார் 15 தோசை சாப்பிட்டுருச்சு.
ஏட்டி ராதிகா, அப்படியே கார சட்னியை எடுத்துட்டு வாடி.
என்னது கார சட்னியா? இருந்த சட்னியை பூரா வலிச்சு வச்சுட்டனே. ஐயோ கடவுளே. ஏங்க மாமா, கார சட்னி முடிஞ்சிருச்சு.
அடிய முடிஞ்சா என்னடி, திரும்ப போட்டு அற.
என்னது திரும்பியும் முதல்ல இருந்தா? கடவுளே.
எங்க அம்மாவுக்கு ஒரு முட்டை தோசை போட்டு கொண்டு வாடி, எனக்கு ஒரு ஆனியன் தோசை போட்டு கொண்டு வா.
இது என்ன வீடா இல்ல ஹோட்டலா? ஆர்டர் போட்டவனுக்கே இருக்காங்க. இதுக்கு தான் நான் இங்கே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன். ஐயோ, என்னைய வேலைக்காரி ஆக்கிருவாங்க வாழ இருக்கே.
அடியே என்னடி செய்யற, சீக்கிரமா சுட்டு எடுத்துட்டு வாடி.
ஐயோ மனுஷா, தோசை கல்லி வெந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்படி அவசரப்பட்டாலும் என்னால சுட்டு கொண்டு வர முடியாதுயா. வேணா மாவை எடுத்துட்டு வந்து உன் வாயில ஊத்தி விடவா?
ராதுக்குட்டி கோபப்படாதம்மா, ஆபீஸ்க்கு லேட் ஆச்சுன்னு கேக்குறேன்.
இது சரிப்பட்டு வராது. என் மாமியாருக்கு முடியல முடியலன்னு சொல்லுது. ஆனா 15 தோசையை அசால்ட்டா தின்னுக்கிட்டு இருக்கு. ராதிகா உஷாரா இரு, காலையிலேயே உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
அடியே கீதா, என்னடி செய்யற, இங்கிட்டு வாடி.
ஏங்க செத்த இருங்கங்க வாரேன்.
நீ வேலைக்கு வர வேணா, வீட்டை பாத்துக்கிட்டு இருடின்னு சொன்னா கேக்குறாளா? நானும் வருவேன் நானும் வருவேன்ல ஓடியாரா. இப்ப என்னமோ குப்பை காட்டுக்குள்ள என்னமோ கிளச்சுக்கிட்டுல கிடக்கா.
ஏங்க நல்ல நல்ல கீரையா இருக்கே, பறிச்சுட்டு போனா வீட்டுக்கு பொரியல் வைக்கலாமேன்னு பார்த்து பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பறிக்க விடுறீங்களா?
என்னது கீரை பறிச்சியா?
ஆமாங்க, பொன்னாங்கண்ணி கீரை.
ஏட்டி உனக்கு எதுவும் அறிவு இருக்காட்டி, இப்படி ரோட்டு காட்டுல கிடக்கிற கீரை எல்லாமே பறிச்சுட்டு வந்து வீட்டுல சமைச்சு கொடுக்குறவ?
ஆமாங்க, இத்தனை நாளா ரோட்டு கட்டில கிடக்கிற கீரையத்தையும் பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு கூட்டு வச்சு கொடுத்தேன். நல்லா இருக்கு, ருசியா இருக்குன்னு நல்லா வலிச்சு வலிச்சு தின்னீங்க.
அடியே இப்படி ரோட்டு காட்டுல பறிச்சு கொடுக்குறீ கீரை, யார் யாரு என்னென்ன பண்ணாங்களோ தெரியலையே, பாத்ரூம் கூட போயிருப்பாட்டி.
ஏங்க யாரு என்ன செஞ்சா என்ன, கீரையை பறிச்சுட்டு போய் அப்படியேவா சமைக்க போறோம்? கழுவிட்டு தானே பண்ண போறோம்.
இங்க பாருட்டி, ரோட்டு காட்டுல இருந்து கீரையை பறிச்சு அதை பறிச்சுன்னு எதையாச்சும் பறிச்சுட்டு வந்து அம்பிட்டுதான் சொல்லிவிட்டேன். இப்ப நினைச்சா கூட எனக்கு வாங்கிட்டு வருதுடி.
ஐயோ, இப்ப பறிச்சனால நீ திங்க மாட்டேன்னு சொல்ற. இம்புட்டு நாள இந்த கீரையை தானே வச்சு கொடுத்தேன், நல்லா தானே தின்ன.
அட போட்டி கோட்டிக்காரி, இனிமே இந்த ரோட்டு காட்டுல கிடைக்கிற கீரையை நீனே பொறிச்சு சாப்பிடு, எனக்கெல்லாம் வச்சுப்படாத அம்புட்டுத்தையும் சொல்லிவிட்டேன்.
இவர் ரொம்பத்தையும் பண்ணுவாரு. கீரை இப்படியே பறிச்சுட்டு போய் சமைக்க போறேன், கழுவி தானே வைக்க போறேன். இந்த ரோட்டு கட்டில பறிச்சனால கீரை அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதுவே காய்கறி கடையில வாங்க போனா அது எப்படி விலை வச்சாங்களோ யாருக்கு தெரியும். அதை மட்டும் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாரு.
அடியே இனிமே தயவு செய்து கீரையே சாப்பிட மாட்டேன் வாழ்நாளில, நீனே வச்சு வச்சு தின்னு.
ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு என்ன.
அடியே வாட்டி, வியாபார கட்டுக்கு லேட் ஆயிருச்சு, இவ்வளவு கூட்டிட்டு வந்த மாதிரி என்னைய சொல்லணும்.
ஏங்க உங்களுக்கு வேணாம்னா விடுங்கங்க, அத்தை இந்த கீரை விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மனுஷன் காப்பியை வாங்கிட்டு வரேன் செத்த நில்லுன்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் ஆளை காணா. கொடுமையே கொடுமையே, காப்பியை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க என்னமோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுல இருக்காரு. ஏங்க ஏங்க, ஐயோ என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்க? கூப்பிடுறது கூட காதுல விழுகலையா?
என்ன கீதா கூப்பிட்டியா?
காட்டு கத்த கத்திக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்டியான்னு கேக்குறேன். என்னையா மூஞ்சி பூரம் ஒரு பொன் சிரிப்பா இருக்கு, என்னையா விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல கீதா, இன்னைக்கு வியாபாரத்துக்காக ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அவங்க என்னைய பார்த்து எம்பிட்டு அழகா இருக்கீங்க, கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாங்கட்டி. எனக்கு அதை கேட்கவும் ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு.
அந்த பொம்பளைக்கு கண்ணு என்ன தெரிஞ்சிருக்காது, உங்களை போய் கேட்டிருக்குமா?
அட போடி, அவங்களும் அழகா தாண்டி இருந்தாங்க. அவங்க உண்மையாத்தையும் கேக்குறாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாங்கட்டி.
ஏங்க அந்த பொம்பளையும் சரியா தாங்க கேட்டிருக்கேன், உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டு இருக்கு, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அட போடி, நான் அழகா இருக்கேன்னு சொல்லவும் உனக்கு போறாம போடி எங்கிட்டு.
ஐயோ ரொம்ப தான் பிகு பண்ணாதயா, என்னையும் என்கிட்ட நிறைய பேர் இம்புட்டு அழகா இருக்கீங்களே, கும்முன்னு குஷ்பு மாதிரி இருக்கீங்களேன்னு சொல்லத்தேன் செஞ்சிருக்காங்க.
கேட்டி, இந்த விஷயம் குஷ்புக்கு தெரியுமா?
இங்க பாரியா, யாரோ ஒரு கண்ணு தெரியாத லேடி உன்னை அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி புரிச்சு, அதை வச்சுக்கிட்டு மனக்கோட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு தெரியாத. இன்னும் 3 வருஷத்துல உனக்கு 60ஆம் கல்யாணமே நடக்கணும்.
கேட்டி, அப்படிலாம் பேசாதடி, எனக்கு அம்புட்டு வயசு ஆகி போச்சு.
இன்னும் சின்ன பையன் நினப்பு, தலைவோர நிறைச்சு போச்சு, எல்லாம் டைய வச்சு மறைச்சு வச்சிருக்கீங்க. ஒழுங்கா வியாபார கட்டுக்கு வந்தமா, வேலை வெட்டிய பார்த்தமா, வீடை பார்த்து போனமான்னு இருக்கிறது இல்ல. தேவையில்லாத கற்பனை எல்லாம் வளர்த்துக்கிட்டு தெரியாது ஏங்க. இதுக்கிட்டே உங்களை தனியா அனுப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதே நானும் வரேன் நானும் வரேன்னு கூட வாரது.
அடியே, அப்பன்னா என் மேல உள்ள அக்கறையில வரலையாடி நீ?
ஆமா, பொல்லாத அக்கறையில உன் கூட வாரேன் போயா. இப்படியே வார இடம் போற இடம்லாம் இப்படியே நின்று நின்றுக்கிட்டு பொழுது போக்கிக்கிட்டு இருக்கிறதான உன் வேலை. சீக்கிரமா வாயா, வியாபார கட்டுக்கு போகணும்.
சரி சரி போ, டீய வாங்கிட்டு வாரேன்.
இந்த மனுஷனோடலாம் எப்படித்தான் குடும்பம் நடத்த முடியுமோ? சி, இப்படி போறதுக்கு வாரத்துக்கு எல்லாம் இப்படி நின்று நின்றுக்கிட்டு இருக்காரே. என்னைய வச்சே ஒழுங்கா குடும்பம் நடத்த முடியல. இவருக்கு 7 பொண்டாட்டி கேக்குது, 7 பொண்டாட்டி.
எல்லா பொண்டாட்டிகளுக்கும் தான் புருஷன் அழகா இருந்தேன்னு மித்த பொம்பளைய சொன்னா போறாம பொத்துக்கிட்டுல வருது.
ஹாய் உறவுகளே, நீங்களே இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைங்க. இந்த வண்டியை நான் ஓட்டுறேன்னு சொன்னா இந்த முத்து கேட்கவே மாட்டாங்க. அவங்க தான் ஓட்டணுமா, ஏன் நானும் ஓட்டக்கூடாதா? நீங்களே வந்து கேளுங்க.
அடியே, சப்போர்ட் காலாடி கூட்டிட்டு வர ஆளு, நீ யார கூட்டிட்டு வந்தாலும் இந்த வண்டியை உனக்கு கொடுக்க மாட்டேன்டி.
ஏங்க ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களை நம்பி நானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்காக ஒரு வண்டியை கொடுக்க மாட்டீங்களா? 4 சைடும் ஒரே ரோடா தான் இருக்கு, நான் வளைச்சு வளைச்சு நல்லா ஓட்டுவேன், என்னை நம்பி வண்டி கொடுக்க மாட்டாரு பாருங்க.
அடியே, உனக்காக ஒரு தாட்டி வண்டி ஓட்ட கண்ணாடி கொடுத்தேன், நீ என்ன செஞ்ச? கிடங்குக்குள்ள கொண்டு போய் வண்டியை போட்ட. வண்டியை போட்டுட்டு எடுக்க முயற்சி பண்ணியா, எனக்கு என்ன தள்ளி நின்றுகிட்ட. நான் தான் வாடகை போறவங்கிட்ட கிளி வாங்கினேன். ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியாதவன் குடிகாரன் குளிக்குள்ள கொண்டு போய் வண்டியை விட்டுட்டான்னு பேச்சும் பேச்சு நான் தாண்டி வாங்கினேன்.
ஏங்க அது வந்து அது எப்பயோ ஒரு தாட்டி ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, தினமுமா ஆக்சிடென்ட் பண்ணுவேன்.
ஆமா ஆமா, அந்த குழிக்குள்ள கிடக்குற வண்டியை எடுக்க நான் பட்ட பாடு இருக்கே. எப்ப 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 எப்பா.
எல்லார்ட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கி ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து அந்த வண்டியை எடுத்தேன்டி.
பாருங்க, என்னைக்கோ ஒரு நாள் நடந்ததை வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு வண்டியை கொடுங்க, புல்லட் வேகத்துல ஓட்டுறேன்.
ஏனா சாமி, நான் இந்த ரிஸ்க் எடுக்க ஆசையே படல, நானே வண்டியை ஓட்டிக்கிறேன்.
ஏங்க ஏங்க இப்படி பயப்படுறீங்க? சண்டைனா சட்டை கிளிய தங்க செய்யும், அதுக்கு பயந்தா சண்டைக்கு போக முடியுமா?
அப்பா, சண்டைக்கும் போக வேணாம், நான் சட்டையும் கிளிய வேணாம், நானே வண்டியை ஓட்டிக்கிறேன்னு சொல்றதை கேளுட்டி.
ஏங்க உங்களை நம்பி காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு இந்த வண்டியை கூட எனக்கு கொடுக்க மாட்டீங்களாங்க? ஒவ்வொருத்தையும் என்னென்னமோ கொடுக்குறாங்க.
அடியே கீதா, வேணும்னா நீ வண்டியை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வாடி, நான் பஸ்ல கூட வந்து இறங்கிக்கிறேன். உன் கூட நான் வர மாட்டேன்டி.
ஏங்க எனக்காக என்ன வேணாலும் செய்வேன் என்ன வேணாலும் செய்வேன்னு வாய் வார்த்தையில மட்டும்தான் சொல்றீங்களாங்க. என்னை நம்பி ஒரு வண்டியை கூட கொடுக்க மாட்டீங்களே.
அடியே கீதா, இப்பயும் சொல்றேன், உனக்காக உசுர கூட தாரேன்டி, ஆனா இந்த வண்டியை தர மாட்டேன்டி. உன்கிட்ட கூட அடி வாங்கிடலாம்டி, ஆனா ஓட்ட தெரியாம ஓட்டி 4 பேர் என்னைய வெளு வெளு வெளுன்னு வெளுக்குறாங்க. தயவு செய்து வண்டி மட்டும் ஓட்டாதடி.
ஏங்க நான் எப்பங்க உங்களை வெளு வெளுன்னு வெளுத்தேன்? நீங்க இப்படி பேசிதான் நாலு பேரை என்னை கொடுமைக்காரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வார்த்தைக்கு சொன்னேன்டி, என் கோபம் வந்தா தூக்கி போட்டு மிதிப்பேன், மித்தபடி நீ நல்லவதாண்டி.
ஏங்க எனக்கு ரொம்ப நாள் வண்டி ஓட்டணும் வண்டி ஓட்டணும் ஆசையா இருக்குங்க. இப்ப கொடுங்க, சூப்பரா ஓட்டுறேன்.
இந்த ஜென்மத்துல முடியாது முடியாது.
ஹாய் உறவுகளே, இன்னைக்கு வியாபாரத்தை பாப்போமா? இன்னைக்கு ஒரு வீட்டுல பழசு பட்டையில அள்ளிக்கிட்டு இருந்தோம். அதை ஏத்துங்க ஏத்துங்கன்னு சொல்றதுக்குள்ளேயே எனக்கு என் முத்துவுக்கு சண்டை நாரி போச்சு. அதான் என் வீட்டுக்காரர் மூஞ்சி உருன்னு இருக்கு.
இதா பழசு பட்டி ஏத்துங்க ஏத்துங்கன்னு சண்டை போடுறீல்ல, அங்கிட்டு போய் அங்கிட்டு தள்ளி நின்றுக்கிற, நீனு சேர்ந்து ஏத்தனா தானே ஏத்த முடியும். நீ எப்ப பார்த்தாலும் யூடியூப் செல்லுன்னு கையுமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஏங்க என்னால இவ்வளவு பொருட்களை எப்படிங்க ஏத்த முடியும்? நீங்க சிங்கம், தனியாளாவே எல்லாத்தையும் ஏத்திடுவீங்க.
அடி எச்சரிக்காதடி, இப்படி பொருட்களை இருந்து ஒத்தால ஏத்த முடியுமா?
ஏங்க கோவப்படாதீங்க.
என்ன கோவப்படாம என்ன செய்யறது? வியாபார கட்டுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்ற, ஆனா வந்து ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். இப்படி எனக்கு நேரம் நின்றுகிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராது? அடியே, இன்னைக்கு பொழுது பூரா ஒரு வியாபாரமும் இல்ல, நீ என்னடி பண்ணுன? ஒரு வீட்டுக்கு போய் 20 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வர, இப்ப என்ன அவசியமாடி?
ஏங்க கடையில 1 லிட்டர் எண்ணெய் 200 ரூபா. அதே வீட்டு கட்டில வாங்கினா 150 ரூபா தாங்க. அதே மொத்தமா பல்கா வாங்கி வச்சுக்கிட்டேன். இதுக்கு தான் படிச்சிருந்தா நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கேன்னு. சொல் புத்தி இல்ல, சுய புத்தியும் இல்ல, என்னத்த சொல்ல.
ஆமாமா, எங்களுக்கு புத்தி எல்லாம் சரியில்லாம தான் இருக்கு, உங்களுக்கு புத்தி நல்லா இருக்கு, போங்க வாங்கிட்டு.
ஏங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்க? 20 லிட்டர் எண்ணெய் வாங்கினா 1 லிட்டர் இலவசமா கிடைக்குதுல, அதனாலதான் 20 லிட்டர் எண்ணெய் வாங்கினேன். இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களேங்க? வீணாவா போக போது, வருஷம் பூரா வச்சு யூஸ் பண்ண போறோம். ஏங்க மூஞ்சி அப்படி வைக்காதீங்க, சிரிச்ச மேனிக்கு வைங்க.
ஆமா ஆமா.
சரி முத்தே, கோவப்படாம வண்டியை எடுங்க, வீடு போய் சேருவோம், மணி ஆயிருச்சுல. என்ன யாரோ வேலைக்கு போனாங்க, இப்பத்தே வாராக ஆடி அசைஞ்சு.
ஏம்மா சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தே இந்து பாப்பா எங்க தே? பக்கத்து வீட்டு பையங்களோட விளையாட போறேன்னு இப்பதாம்மா போனா. ஏண்டா வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தியா?
வாங்கிட்டு வந்தேம்மா, வண்டிக்குள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
வேலை முத்து வேலை விட்டு வந்தோடனே இப்படியே உட்காந்துட்டியேடா, போய் குளிச்சிட்டு வர வேண்டியதானே?
அம்மா வேலை செஞ்சுட்டு வந்தது ரொம்ப டயர்டா இருக்குமா, அதான் செத்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போறேன். ஹாய், எப்படி இருக்கீங்க?
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஆயி பாயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கற?
அம்மா யூடியூப்ல தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லும் கையும் ஆயி பாயின்னு சொல்லிக்கிட்டே கெட, வேற வேலை வெட்டியே இல்ல.
<laughs> உறவுகளே, எங்க அம்மா தான் பேசுறாங்க. இங்க பாருங்க, இதான் எங்க அம்மா.
ஆமா, நான் தான் அம்மா. யாருக்கும் தெரியாது பாரு, இவங்க தான் சொல்லி குடுக்குறாங்க. போடாங்கிட்டு.
ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தோம், டயர்டா வெளியில உட்காந்துருக்கோம். என் ஒய்ஃபா இப்பதான் சமைக்கிறதுக்காக உள்ளக்க போனா. ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும்னே இருந்துகிட்டு இருந்தேன். எங்க தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தான் காலமும் நேரமும் அமைஞ்சு வந்துச்சு. அக்கா எங்கே? இப்பதாம வேலை முடிச்சுட்டு வந்தோம். இப்பதான் அக்கா உள்ள போய் சமைச்சுக்கிட்டு இருக்கா. ஹாய், இந்து பாப்பாவோட அப்பா. ஆமாங்க, நான் தான் இந்து பாப்பாவோட அப்பா.
ஏங்க, வெங்காய குழம்பு வைக்கிறதுக்கு இந்த வெங்காயத்தை உரிச்சு தாங்க, சும்மா தானே உட்காந்துருக்கீங்க.
அப்படியே யூடியூப்ல நான் லைவ் போய்கிட்டு இருக்கேன். இப்பதான் வெங்காயத்தை உரிச்சுட்டா பூண்டை உரிச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. போனிக்கிட்டு.
அப்படியா லைவ் போறீங்களா? ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. ஏங்க இப்படித்தான் நாங்க தமாஷா பேசிக்கிருவோம், நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. எத்தே இந்தாங்க தே, நீங்க வெங்காயத்தை உரிங்க. வீட்டுக்கு வந்ததே ரொம்ப லேட்டு, சமையல் பண்ணுவான்னு பார்த்தா இந்த செல்ல பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டேன். அக்கா அண்ணா உங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க, உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிளிக்கும் வீட்ல இருக்கிற என்னையே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, உனக்கு எல்லாரையும் பிடிச்சிரும். போடி நடிப்புக்காரி. சீக்கிரமா சாப்பிட்டுட்டு சத்த நேரம் தூங்குவோம்னு நினைச்சேன். எங்க வெங்காயத்தை உரிச்சு இனிமே குழம்பு வச்ச மாதிரிதே.
நாங்க என்ன வேலை பாக்குறோம்?
நாங்க என்னத்தங்க வேலை பார்க்க போறோம்? ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் அந்த வேலை தாங்க பாக்குறோம்.
ஆமாங்க, பாத்திரம் வியாபாரம் தாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். மித்த பேர்லாம் தலையிலையும் சைக்கிள்லையும் வியாபாரம் பண்ணுவாங்க. நாங்க கொஞ்சம் முன்னேறி ஒரு வண்டியை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஆமாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் நடந்து போய் வியாபாரத்தை பார்த்துட்டு வருவோம். எப்படி வியாபாரம் பார்ப்போம்னா, ஒரு தலையில பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல பொருள் ஏதாவது இருந்தா கொடுங்க, பழசப்பட்டையே, நாங்க உங்களுக்கு அதுக்கு பதிலா பாத்திரம் தாரோம், இல்லைன்னா காசு கூட தாரோம்னு சொல்லி வியாபாரம் பார்ப்போங்க. ஆமா, இது அப்படியே டாடா கம்பெனில வேலை பார்க்கற மாதிரி அப்படியே பெணாத்துவாங்க.
ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம்லாம் கொடுக்க மாட்டோம். வேணும்னா காசா கொடுப்போம், இல்ல காசு வேணா பாத்திரம் இருந்தா கொடுங்க கேட்டா பாத்திரமாவும் கொடுப்போங்க. அந்த வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். பழசு எடுத்துக்கிட்டு காசா கொடுப்போம், இல்ல பாத்திரமா கொடுப்போம். அந்த வேலை தாங்க பாக்குறோம். நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்களா கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல தாங்க இருக்கோம். யூடியூப்ல நல்ல காமெடி பண்றீங்க, <laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க. நீங்க என்கரேஜ் பண்றதுனால தானே நாங்க நல்லா காமெடி பண்றோம்.
சினிமால நடிக்க வாழ்த்துக்கள்.
<laughs> நம்ம மோரக்கட்டைக்கெல்லாம் எங்கெங்க சினிமால போக போறோம், ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச நடிப்பை நடிக்கிறோம்.
அக்கா கோயம்புத்தூருக்கு வந்தா உங்க கிராமத்துக்கு வாரேன்க்கா.
கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க. ஆமா, அப்படியே அரமனையை கட்டி வச்சிருக்கா, எல்லாரையும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறேன்.
அண்ணா நீங்க செம்மையா காமெடி பண்றீங்க. தேங்க்ஸ்ங்க தேங்க்ஸ்ங்க. உங்க ஊர்ல மழையா?
அங்கங்க வெயில் தான் அடிச்சு கொளுத்திக்கிட்டு இருக்கு. திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது, சொல்ல முடியலங்க. ஆனா இப்ப வெயில் கொளுத்த கொளுத்து தான் கொளுத்திக்கிட்டு இருக்கு. அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா. <laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க.
வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நன்றிங்க.
நாங்க எப்படி மொக்கையா வீடியோ போட்டாலும் நீங்க தானே லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாக்குறீங்க. உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி நாங்க சொல்லணும். நாங்க டிக்டாக்ல எல்லாம் இந்த மாதிரி காமெடி பண்ணுவாங்க, அப்பெல்லாம் நல்லா வியூஸ் போய்கிட்டு இருந்துச்சு. யூடியூப்ல அவ்வளவா போறதில்ல. நீங்க சப்போர்ட் பண்ணா தானே நாங்க பெரிய ஆளாக முடியும். ஆனா மொக்க வீடியோலாம் லேக்ஸ் கணக்குல போகுது. எங்க விட்டு 200 300 கூட போக மாட்டேங்குதுங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு.
உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
எங்க இந்த கமெண்ட்ல இதை தாங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, லவ் ஸ்டோரி சொல்லுங்க, லவ் ஸ்டோரி சொல்லுங்கன்னு. ஒரு நாள் சொல்றோம். ஆமா, பெரிய லவ் ஸ்டோரி, பெரிய தாஜ்மஹால் மும்தாஜ் காதல், உங்க லவ் ஸ்டோரியை கேக்குறாங்க.
கன்னியாகுமரியில நாங்க இல்லைங்க, கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிறோம். எங்க சொந்த ஊரு ராம்நாடு. உங்களுக்கு எங்களை பத்தி ஏதாச்சும் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க சொல்றேன். அண்ணா நானும் ராம்நாட்டு பக்கத்துலதான். ஓ அப்படியா, சரி சரி.
நாங்க லவ் பண்ணி முத முத பார்த்த படம் ஷாஜகான். அந்த படம் ராம்நாட்டு தியேட்டர்ல தான் பார்த்தோம். ஷாஜகான் படத்தையும் நான் முழுசா பார்க்கலைங்க. இவங்க பாதி படத்துக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. படம் முடிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னை கூட்டிட்டு வெளியில வந்துருவாங்க.
எங்க லவ் பண்ணும் போது யாராச்சும் பாத்துருவாங்களேன்னு பயத்திலேயே இருந்தீங்க.
நான் லவ் பண்றப்ப நல்ல போல்டா தாங்க இருப்பேன். இவங்க தான் கொஞ்சம் பயந்த சுபாவம், தொட நடுங்கி சுப்பன்.
பாத்தீங்களாங்க, இதுக்குதான் நம்ம லவ் ஸ்டோரி எல்லாம் சொல்ல வேணாம்னு சொன்னேன். இல்லைன்னா என் கதையை பூரா அவுத்து விட்டுருவா.
பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, லவ் பண்றேன்னா உண்மையா லவ் பண்ணணும், உறுதியா லவ் பண்ணணும், யாருக்காகவும் விட்டு கொடுக்காம லவ் பண்ணணும். அதை தேங்க சொல்றேன். ஆனா இவங்க கூட்டத்தை ஆட்களை பார்த்தா நம்மளை கலட்டி விட்டுட்டு ஓடிடுவாங்க. எங்க இந்த வீடியோவுக்காகலாம் நாங்க எதுவும் யோசிக்க மாட்டோங்க. ஏதோ பேச்சுவாக்குல சிரிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு வீடியோ எடுத்து விட்டுறது, அவ்வளவுதான்.
எல்லா குடும்பத்திலயும் நக்கல் நையாண்டி கேலி எல்லாம் இருக்கும்லங்க, அதைத்தான் நாங்க எடுத்து விடுறோம். அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கும்.
எங்களோட யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய நிறைய வீடியோ எடுத்து போடுறோம்.
அதே மாதிரி எங்களை பத்தி ஏதாவது கேள்வி இருந்தா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பதில் சொல்றோம். நாங்க காமெடிங்கிற பேர்ல நக்கலாத்தான் பேசுவோம், அதையும் பேசி சிரிச்சு எங்களை நல்லா என்கரேஜ் பண்றீங்க. அதே மாதிரி ஆதரவு தொடர்ந்து கொடுங்க.
எங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, பேரு இந்து.
ஆ அவ சின்ன பிள்ளைதாங்க, இன்னும் ஸ்கூலுக்குலாம் போகல. இன்னும் 2 வருஷம் நின்று தான் ஸ்கூல் சேர்க்கணும். இப்ப விளையாட போயிருக்கா, அதான் காட்ட முடியல.
பால்வாடி ஸ்கூலுக்கு வேணா போறா. 9 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவா. ரொம்ப நாட்டிங்க, சேட்டை ரொம்ப பண்ணுவா.
உங்க காமெடிலாம் சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க ஆதரவு கொடுக்கறனால தானே நாங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் அக்கா, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க ரொம்ப நல்லா இருக்காங்க.
காதலை பத்தி சரியா சொன்னீங்க. <laughs> அனுபவங்க அனுபவம், அதனாலதான் கரெக்டா சொன்னேன். இப்பயும் சொல்றேன், லவ் பண்றது தப்பு இல்லைங்க. ஆனா உண்மையா உறுதியா லவ் பண்ணுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி கல்யாணம் பண்ண பாருங்க. இவ்வளவு கஷ்டம் வந்து நம்மளுக்கு ஃபேமிலி தான் முக்கியம், இவ முக்கியம் இல்லைன்னு போகவே போகாதீங்க.
ஏ கீதா, என்னைய சொல்ற மாதிரி இருக்கு.
உங்களையும் சொல்லத்தான் செய்யறேன்.
சாப்பிட்டாச்சா? இல்லங்க, இனிமேதான் சாப்பிடணும். நாங்க சாப்பிட 8 மணி ஆகுங்க. இப்பதான் எங்க அம்மா வெங்காயம் உரிக்கிறாங்க. வெங்காயத்தை உரிச்ச உடனே வெங்காய குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
உங்க காமெடி எல்லாம் பார்த்தா எங்களுக்கு மனசு கஷ்டம்லாம் போயிரும். ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.
செம்ம ஜோடி. <laughs> நன்றிங்க நன்றிங்க.
எங்க எங்க என்னை பத்தி ஏதோ கமெண்ட் வந்திருக்குங்க, படிங்க படிங்க.
சிஸ்டர், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. மூஞ்சிக்கு என்ன கிரீம் போடுறீங்க?
<laughs> நான் மூஞ்சிக்கு எந்த கிரீமுமே போடுறது இல்லைங்க. நான் நார்மலா பான்ஸ் பவுடர் தான் போடுறேன், அதனாலதான் இப்படி அழகா தெரியுறேன். அண்ணா உங்களை அடிச்சிருக்காங்களா? இல்லைங்க இல்லைங்க, எங்க வீட்டுக்காரர் என்னை அடிச்சதே இல்லைங்க. அதட்டி கூட பேச மாட்டாங்க. அப்படி அதட்டி பேசினா நான் கோச்சுக்கிட்டு அங்கிட்டு போய் உட்காந்துருவேனா, அப்புறம் அவங்க தான் வந்து சமாதானப்படுத்தணும். அதுக்காகவே என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவங்க.
ஆமாங்க, நான் அடிச்சதுல திட்டுனது இல்ல. ஆனா இவ இருக்காள கீதா, தூக்கி போட்டு என்னைய பந்தாடுவா.
ஆமாங்க, எனக்கு சரியான கோபம் வரும். கோபம் வந்தா கத்தி தீர்த்துருவேன்.
அண்ணா அக்கா எங்களோட தினமும் பேசுங்க, முடிஞ்சா வாரங்க.
ஆமாங்க, கண்டிப்பா பேசலாம். சரி மக்களே, நான் போய் வெங்காய குழம்பு வேற வைக்க போகணும். உங்களுக்கு எங்களை பத்தி ஏதாச்சும் கேள்வி கேட்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து வீடியோல சொல்றேன். சரியா?
உங்ககிட்ட இப்படிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற போது ஏதோ உங்ககிட்ட நேர்லயே பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா குரல் ரொம்ப இனிமையா இருக்கு. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க. ஏங்க, என்னைக்காவது என் குரல் இனிமையா இருக்கு பேச விட்டு ரசிச்சிருக்கீங்களாங்க? பாருங்க கமெண்ட்ல என்னமா எழுதியிருக்காங்கன்னு. என் குரல் இனிமையா இருக்கான் பேச சொல்றாங்க.
அடியே விடாம பேசினா காதுல இருந்து ரத்தம் வந்துட போகுதுடி, சும்மா இருடி. உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.
உங்க பேரு என்ன? என் பேரு கீதா, என் வீட்டுக்கார பேரு முத்து.
நாங்க கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருக்கோங்க. எங்க சொந்த ஊரு ராம்நாடு. உங்க வீடியோ நான் விரும்பி பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க சந்தோஷங்க. உங்க வீடியோ வரலைன்னு ரொம்ப கவலையில இருந்தேன். <laughs> இனிமே கரெக்டா வந்துருவாங்க, கரெக்டா வந்துருவோம். நாங்க தொடர்ந்து வீடியோ போடணும்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு என்கரேஜா இருக்கும்.
அக்கா அண்ணனை செல்லமா கொமட்டுல குத்துங்க பாப்போம்.
இதோ உங்களுக்காக.
எப்பா என்னவா குத்துறா?
அக்கா உங்க காமெடி எல்லாம் super super super. Thanks thanks thanks.
நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க? நாங்க பாத்திர வியாபாரம் பண்றோங்க. அக்கா சமைக்கிற சாப்பாட்டுல உங்களுக்கு என்ன பிடிக்கும் அண்ணா? எனக்கு அக்கா சமைக்கிற சாப்பாட்டுல சாம்பார்னா ரொம்ப பிடிக்குங்க. அவ வைக்கிற மீன் குழம்பும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏங்க அப்ப சாம்பாரும் மீன் குழம்பு மட்டுமே உங்களுக்கு பிடிக்கும், வேற குழம்பு எதுவுமே உங்களுக்கு பிடிக்காது?
ஏட்டி அப்படி சொல்லலட்டி, எல்லா குழம்புமே நீ வைக்கிறது நல்லா தாண்டி இருக்கு. இது எதுக்குடி பிரச்சனை? அப்புறம் சாப்பாடு செய்யாம விட்டுருவேன். உன் குழம்பு எல்லாமே எனக்கு நல்லா தான் இருக்கும்.
காலையில என்ன சாப்பிட்டீங்க? நாங்களா தோசையும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டங்க.
நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருக்கோங்க. சரி பாய்ங்க, வீட்டுல நிறைய வேலை வேற இருக்கு. இன்னொரு நாள் வந்து பேசலாங்க. பாய் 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 பாய்.
இந்த மாதிரி உங்களோட பேசி வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.